முத்துராமலிங்கத்தேவர் சாதி தலைவர். ஏழைகளுக்கு தன் சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்தவர் சாதி தலைவர் ஆயிடுறாரு. தன் சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு எழுபது வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆயிடுறாரு.
சொத்தை காப்பாற்றணும்னு பெரியார் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு பேசியிருக்கான். அப்போல்லாம் யாரும் கவனிக்கல. இப்போதான் தெரியுது, ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்ட், மாமனுக்கு பிடிச்ச ஜேர்னலிஸ்ட் ஒன்று சொல்லியிருக்காரு.
சீமானுக்கு ஐம்பத்தி எட்டு வயது. சீமானுடைய மனைவி கயல்விழிக்கு எத்தனை வயது? முப்பத்தி ஒரு வயசு. சீமானுடைய மாமியார் மனோகரி, காளிமுத்துவினுடைய இரண்டாவது மனைவி, தெலுங்கு மனைவி, தெலுங்கச்சி, அந்த அம்மாவுக்கு வந்து வயது எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், யாரு மகள் வயதுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது?
என்ன மாமா, உன் மாமியாரோட உனக்கு வயசு அதிகமாமே? ஆச்சரியத்தை பாரா. ஒருத்தவனுக்கு தான் பொண்டாட்டியோட வயசு அதிகம், அது இல்லாமல் மாமியாரோட வயசு அதிகம். மகள் வயசு இருக்கிற ஆளை இவன் கல்யாணம் பண்ணல. ஐம்பத்தெட்டு வயசுல முப்பத்தி ஒரு வயசு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறான் பாரு, ஈக்குவலா. இதுல மாமியாரோட வயசு அதிகம். Wow, what a beauty. இவர் வந்து சொத்துக்காக கல்யாணம் பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க. இவர் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணாருன்னு அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. பெரியார் தான் சொத்தை காப்பாற்ற கல்யாணம் பண்ணாருன்னு இவன் சொல்றான். ஆனா இவரு பொண்டாட்டியோட சொத்தை வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு நான் சொல்லலை, சத்தியமா நான் சொல்ல. அதையும் கேடு கட்டம் சொல்லியிருக்காங்க.
எனக்கே தனிப்பட்ட முறையில் வருத்தம் இருக்குது. எங்கள் மாமா பேரில், எங்கள் மாமா இருக்கும்போது வேளாண் கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு ஏக்கர் எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏதோ அப்போ அந்த நிலத்தை எனக்கு தரலைன்னு கோவம் இருக்குது. இப்போ எனக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடக்குது.
வருத்தம் இருக்கு, இன்னமும் வருத்தம் இருக்கு. அவரோட வயசு கம்மியா இருக்கும், அவங்க மாமியார்கிட்ட அவருக்கு வருத்தம் இருக்கு. இவர் சொத்துக்காக கல்யாணம் பண்ணல, பெரியார் தான் சொத்தை காப்பாற்ற கல்யாணம் பண்ணிட்டாராம். இவெல்லாம் பேச தகுதி இருக்கான்னு யாரா கேட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அறிவு இருக்குன்னு நான் நினைக்க மாட்டேன். என்ன சொல்றது இல்லை, வெறி வருது.